ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றின ஜாப் நோட்டிஃபிகேஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறை உதவி ஆணையர் அலுவலகம் தூத்துக்குடி மாவட்டத்தோட வேலைவாய்ப்பு தான் பார்க்க போகிறோம். இதற்கான ஃபுல் டீட்டெயில்ஸையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இதற்கான டீட்டெயில்ஸ் என்னங்கிறத பார்ப்போம். தூத்துக்குடி இந்து அறநிலைத்துறை உதவி ஆணையர் அலுவலகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட பணியிடங்களை நிரப்பிட தகுதி வாய்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றனன்னு சொல்லியிருக்காங்க. கீழ் கீழே கொடுக்கப்பட்டுள்ள இடஒதுக்கீடு, கல்வி தகுதி மற்றும் வயது வரம்பிற்குட்பட்ட இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியுள்ள விண்ணப்பதாரருக்கு நேர்முக தேர்வு நடைபெறும். பணி நியமனம் முற்றிலும் தற்காலிகமானதுன்னு சொல்லியிருக்காங்க. பணியிடம் வந்து ஓட்டுநர் ஒரு வேகன்சி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சேலரி, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அதே மாதிரி டிரைவிங் லைசன்ஸ் இருக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல நல்ல உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளருக்கு நான்கு வேகன்சி பதினஞ்சாயிரத்தி எழுநூறுவா ஐ ஐம்பதாயிரம் வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓட்டுநர் பணியிடத்திற்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை முன்னு இன சுழற்சி ஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் நான்கு பணியிடங்கள், ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்திற்கு பொது போட்டி முன்னுரிமை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முன்னுரிமை யாராக இருக்கலாம்னு கீழே கொடுத்துருக்காங்க. கொரோனா தொற்றால் பெற்றோரை இழந்த இளைஞர்கள், தனியார் மற்றும் அரசால் நடத்தப்படும் அனாதை இல்லங்களில் தங்கி பயின்று வளர்ந்து வரும் தாயையும் தந்தையும் இழந்த வாரிசுதாரர்கள் அவ்வில்லங்களில் பெறப்படும் சான்றிதழ்களின் அடிப்படையில் இது பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஆதரவற்றோர் இல்லங்களில் சேர முடியாத கிராமப்புற தாய் தந்தையற்ற நபர் வருவாய் வட்டாட்சியர் மூலம் பெறப்படும் சான்றிதழ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு ஆதி திராவிடர், அருந்ததியர், ஆதரவற்ற விதவை முன்னுரிமை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், சீர்மரபினர் முன்னுரிமை பெற்றவர்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதல் முதல் தலைமுறை பட்டதாரி இருக்கும், பட்டதாரியாக இருந்தால் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு முன்னுரிமை பின்தங்கிய வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், முஸ்லீம் தவிர தமிழ் மொழியில் பயின்றவர். அதிகபட்ச வயது முப்பத்தி ஏழு, எஸ்டி எஸ்சி எஸ்டி எஸ்சிக்கு முப்பத்தி ஏழு வயசு, குறைந்தபட்ச வயது பதினெட்டு. அதேமாதிரி ஜிடிக்கு அதிகபட்ச வயது முப்பத்தி ரெண்டு, குறைந்தபட்ச வயது பதினெட்டு. எம்பிசி டிஎன்சிக்கு முப்பத்தி நாலு அதிகபட்ச வயது, குறைந்தபட்ச வயது பதினெட்டு. பிசிக்கு அதிகபட்ச வயது முப்பத்தி நாலு, குறைந்தபட்ச வயது பதினெட்டு. மேற்குறிப்பிட்டு கூறிய தகுதியுள்ள இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் மட்டும் இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை அஞ்சு முப்பது மணிக்குள்ள கீழ்காணும் ஆவணங்களின் நகல்களை சான்று சான்றிற்றும் புகைப்படத்துடன் இதில் சுய விலாசமிட்ட ரூபாய் இருபத்தஞ்சிக்கான தபால் தலை ஒட்டிய உறை ஒன்றுடன் கீழ்கண்ட முகவரிக்கு உரிய விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து ச விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இருப்பிட முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண், கைபேசி எண் ஆகியவற்றை தெளிவாகவும், அலுவலக உதவியாளர் பதவிக்கு விண்ணப்பம் செய்பவர்கள் விண்ணப்ப உரையில் அலுவலக அலுவலக உதவியாளர் பணியிடம் என்றும், ஓட்டுநர் பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கிறவங்க ஓட்டுநர் என்றும் குறிப்பிட்டு அனுப்பணும். குறிப்பிட்ட தேதிக்குள் வரப்பெறாத விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இணைத்து அனுப்ப வேண்டிய விவரங்கள்: விண்ணப்பதாரர் பெயர் மற்றும் முகவரி, அஞ்சல் குறியீட்டு எண்ணுடன் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதற்கான பெறாததற்கான கல்விச் சான்று நகல், ஓட்டுநர் உரிமம், பள்ளி மாற்றுச் சான்று நகல், சாதி சான்று நகல், தூத்துக்குடி வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்து பதிவு எண், பதிவுச் சான்றின் நகல், குடும்ப அடையாள அட்டை எண், இன சுழற்சி முறைக்கு உரிய சான்றிதழ்களின் நகல், இதர தகுதிகள் ஏதும் இருப்பின் அதன் விவரம் நகல், சுயவிலாசமிட்டு இருபத்தஞ்சுக்கான தபால் தலை ஒட்டி ஒட்டிய உரை, விண்ணப்ப படிவத்தினை உதவி ஆணையர் அலுவலக விளம்பர பலகை மற்றும் டிஎன்ஹெச்ஆர்சிஇ வெப்சைட்டில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இது அனுப்ப வேண்டிய முகவரி வந்து உதவி ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, அழகேசபுரம் மெயின் ரோடு, தூத்துக்குடி ஆறு ரெண்டு எட்டு ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற அட்ரஸ்க்கு அனுப்பணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.